அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான வேலை தொடர்பாகவே பாஜகவின் ஆசையால் Dinakaran ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக பேச்சு அடிபடுகிறது. Dhinakaranai வெளியில் கொண்டு வருவதற்கு வசதியாகவே மத்திய அரசு தன் வசம் உள்ள டெல்லி போலீஸ் மூலமாக Dhinakaranukku சாதகமான சூழலை ஏற்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. எனவே தானாக Dhinakaranukku ஜாமீன் கிடைக்கவில்லை, மாறாக பாஜகவின் ஆசையால் தான் அவருக்கு ஜாமீன் கிடைத்ததாக சொல்கிறார்கள். இதற்கு காரணமும் உண்டு. Dinakaran மீது டெல்லி போலீஸ் வைத்த குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்கும்படியான ஆதாரங்கள் எதையும் சிறப்பு நீதிமன்றத்தில் டெல்லி போலீஸ் தாக்கல் செய்யவில்லை. குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்படவில்லை. இந்த சூழலில் தொடர்ந்து ஜாமீன் மறுப்பதற்கு முகாந்திரம் இல்லை என கோர்ட் கருதியால் Dhinakaranukku ஜாமீன் கிடைத்துள்ளது என அவரது வழக்கறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் இந்த சூழல் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பாஜகவின் ஆதரவில் தான் அவருக்கு ஜாமீன் கிடைத்துள்ளது. ஒரு அசைன்மெண்ட் பாஜக மேலிடத்தால் Dhinakaranukku தரப்பட்டுள்ளதாம். அதன் பொருட்டே அவர் ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளார் என்கிறது பாஜக வட்டாரம். அது என்ன அசைன்மெண்ட் என கமலாலய வட்டாரத்தில் விசாரித்த போது, குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாஜக வேட்பாளருக்கான Aiadmk எம்எல்ஏக்களின் ஆதரவை முழுமையாக பெறுவதில் சிக்கல் இருக்கிறது. எடப்பாடியால் எம்எல்ஏக்களை ஒருங்கிணைக்க முடியவில்லை. Sasikala அல்லது Dinakaran இருவரில் ஒருவரால் மட்டுமே Aiadmk எம்எல்ஏக்களை கட்டுப்படுத்த முடியும். Sasikala விஷயத்தில் சட்ட சிக்கல் இருக்கிறது. Dhinakaranukku அந்த பிரச்சனை இல்லை. அதனால் அவர் மூலம் Aiadmk எம்எல்ஏக்களை ஒருமுகப்படுத்தும் அசைன்மெண்டை கொடுத்து அவரை ஜாமீனில் வெளியே விடலாம் என முடிவு செய்து அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அவரும் அதற்கு சம்மதித்துள்ளதன் அடிப்படையில் தான் ரிலீஸ் ஆகியிருக்கிறாராம். இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்கிறார்கள். ஆனால் வெளியே வந்துள்ள Dinakaran பாஜகவை ஆதரிப்பாரா அல்லது எதிர்ப்பாரா என்பது போக போகத்தான் தெரியும். நன்றி.